தோழர் நல்லகண்ணு தமிழ்த் தொண்டின் சின்னமாக விளங்குபவர். மனித உரிமைகள், மனித விடுதலை போராட்டம், விவசாயிகள் போராட்டம், தீண்டாமைக்கு எதிரான போராட்டம், கனிம வள கொள்ளைக்கு எதிரான போராட்டம் என தனது வாழ்நாளில் குறிப்பிட்ட பகுதியை போராட்டம், சிறை வாழ்க்கை என வாழ்ந்தவர். ஒருங்கிணைந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ வைகுண்டத்தில் விவசாய குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ராமசாமி கருப்பாயி தம்பதியின் மூன்றாவது மகனாக நல்லகண்ணு பிறந்தார். பள்ளிப் பருவத்தில் காந்தியவாதியாக இருந்தவர் பிற்காலத்தில் பொது உடைமைவாதியாக மாறினார். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் மாணவர்களை திரட்டி போராட்டம் செய்தது முதற்கொண்டு திருநெல்வேலியில் நடந்த பல்வேறு விடுதலை போராட்டங்களில் பங்கெடுத்தார் நம் நூற்றாண்டு விழா நாயகர் நல்லகண்ணு. ஸ்ரீ வைகுண்டத்தில் உள்ள உயர்நிலை பள்ளியில் படித்த நல்லகண்ணுவுக்கு பொது உடைமை கருத்துக்களை பள்ளி ஆசிரியராக இருந்த பலவேசம் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்துள்ளார். பாரதியார், திரு we Kalyana Sundaram, விவேகானந்தர் ஆகியோரது படைப்புகளும் ஆசிரியர் பலவேசம் மூலமாகவே நல்ல கண்ணுவுக்கு அறிமுகமாகியுள்ளது. உயர்வு தாழ்வு வேறுபாடுகளை உடைப்பதும் சுரண்டல் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவதும் தான் தன்னுடைய லட்சியமாக இருந்தது என கூறுகிறார் தோழர் அவர்கள். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டில் அரசியல் பொது வாழ்வில் இணைந்த தோழர் நல்லகண்ணு இன்று வரையிலும் தொடர்ந்து தம் பொது வாழ்க்கை பயணத்தை தொடர்கின்றார். தமிழ்நாட்டு அரசின் அம்பேத்கர் விருது, அனைத்திந்திய காந்திய சமூக நல அமைப்பின் காந்திய விருது, முற்போக்கு எழுத்தாளர் கழகத்தின் ஜீவா விருது உள்ளிட்ட எண்ணற்ற சிறப்புகளை பெற்றவர் நம் தோழர். தமிழ் மொழியாலும் தமிழ் பண்பாட்டாலும் எடுத்துக்காட்டாக விளங்கும் முதுபெரும் தொண்டர் தோழர் இரா. நல்லகண்ணு அவர்கள் பேரவையின் வெள்ளி விழாவில் கலந்து கொண்டு நம்மிடையே எளிமையின் சின்னமாக வலம் வந்தார். தோழருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுவதன் வாயிலாக பொதுவாழ்வில் தூய்மை, எளிமை முதலானவற்றை நம் சிந்தனைக்கு ஆட்படுத்துகின்றது வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை. ஓங்குக நூற்றாண்டு விழா நாயகரது புகழ்! வாழ்க தமிழ்!